ஹாய், ஹலோ, வணக்கம். கலையின் காமெடியில் இன்று ஒரு வீட்டில் மாமியாரும் மருமகளும் எங்கேயாவது புனித யாத்திரை போகலான்னு இருக்கேம்மா. எதுக்கு அத்தை? எதுக்கு போவாங்க? சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு தான். எதுக்கு அத்தை பணத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணுறீங்க? காலையில் எழுந்ததும் மொபைலில் எல்லாருடைய ஸ்டேட்டஸையும் பாருங்கள், எல்லா கடவுளையும் அதிலேயே தரிசனம் பண்ணிடலாம். ஒரு டாக்டர் கிளினிக்கில் என்ன ப்ராப்ளம் சார்? டாக்டர், ஒரே தலை சுத்தல், தலை பாரமாக இருக்குது டாக்டர். தண்ணி அடிப்பீங்களா? இப்போது இங்கே வேணாம் டாக்டர், நல்லா இருக்காது. கொடுத்தா வீட்டில் போய் குடிச்சிக்கிறேன் டாக்டர். ஒரு போலீஸ் ஸ்டேஷனில், சார் இந்த அம்மா அவங்க வீட்டுக்காரரை தலையணையாலேயே அமுக்கி கொன்னுடுச்சு சார். என்னது, தலையணையால் அழுத்தி கொன்னுட்டியா? ஏம்மா அப்படி செஞ்ச? என் வீட்டுக்காரரு செமையாக கொரட்டை விட்டார் சார். கொரட்டையை நிறுத்தலாம்னு தான் தலைகாணியை வச்சு அழுத்தினேன், இப்படி ஆயிடுச்சு. ஒரு வீட்டில் மாமியார் மருமகளும், என்னம்மா மொபைலில் என்ன பார்த்துட்ருக்க? மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துட்டு இருக்கேன் அத்தை. பாரு பாரு. இப்போ என்னம்மா பார்த்துட்ருக்க? மட்டன் பிரியாணி செய்கிறது எப்படின்னு தான் பார்த்துட்டு இருக்கேன் அத்தை. ஆஹா, பாருமா பாருமா. இப்போ என்னம்மா பார்த்துட்ருக்க? சிக்கன் கறி எப்படி செய்யறதுன்னு பார்க்குறேன் அத்தை. ஆஹா, ஓகே ஓகே ஓகே, பாரு பாரு பாரு. ஐயோ, என் மருமக இன்னைக்கு வெரைட்டியாக செஞ்சிருப்பா. என்னம்மா சமையல் செஞ்ச? வெண்டைக்காய் சாம்பாரும் பொரியலும் செஞ்ச அத்தை. ஏம்மா யூடியூப்பில் ஏதோ ரகரகமாக பார்த்துட்டு இருந்தேன். ஆ, அது ஒன்றும் உங்களுக்கு செஞ்சு போகிறதுக்கு இல்லை, நீங்கள் ஊருக்கு போன பிறகு நாங்கள் சமைச்சு சாப்பிட்றதுக்கு. என்னடி எதிர் வீட்டுக்காரங்க காலையிலேருந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. நேற்று நீங்கள் எனக்கு ஒரு நெக்லஸ் வாங்கி கொடுத்தீங்களாங்க, அதை இன்றைக்கி அவங்கள கூப்பிட்டு காட்டினேன், அதுலேருந்து தான் சண்டை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் கூகுள் சொல்வதே அறிவு. அட ஆமாம்ல, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.